இது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் எண்ணெய் எடுக்கிறதுக்கு மரத்துலேயே முத்த விட்டுருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட இந்த வருஷத்தோட நமக்கு அறுவடையோட கடைசி நேரத்தில் இதில் இருக்கோம் நம்ம. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் தான் வரும் உங்களுக்கு. இப்போ மற்ற ஒட்டு ரகம் மாதிரி வளர்த்தியே வராது. குட்டை ரகம்ங்கிறது உங்களுக்கு 1.5 அடி அந்த மாதிரி தான் வரும். இது மரத்தில் முத்த விட்டுருக்கோம். முத்துனா எப்படி வரும்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இருக்கிற காய்கறிகளை நம்ம காலை நேரத்தில் அறுவடை பண்ணலாம். அறுவடை பண்ணுறப்ப விதைகள் கொட்டி போகாமல் இருக்கும். அது எப்படி நாங்கள் உங்களுக்கு ஒரு தடவை காட்டுறோம் பாருங்கள். இப்போ இந்த காயை நம்ம பறிச்சிடுறோம். பறிச்சுட்டு ரொம்ப மெதுவாக எடுக்கணும். காலையில் டைம் எடுத்தோம்னா ரொம்ப இதாக இருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி விழுகாமல் இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் இதாகும். அதனால் உங்களுக்கு கொட்டாமல் காட்டியிருக்கேன். தெரியுது பார்த்தீங்களா? மரத்துலேயே முத்துன விதைகள். இதுதான் உங்களுக்கு எண்ணெய் எடுக்கிறதுக்கான ஒரு சிறந்த முருங்கை விதைங்கிறது இந்த முருங்கை தான். மரத்துலேயே முத்திருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 7 8 9 10 15 விதைகள் தான் இருக்கும். குட்டை ரகத்தோட தன்மை இவ்வளோ தான். ஒரு 12லேருந்து 15 16 விதைகள் வந்தால் தான் குட்டை ரகம் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. இது உங்களுக்கு ஒரு வேளை இதாக இருக்கலாம். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்படி இருக்கும், தெரியுதுங்களா? இதுதான் தேர்ந்த முத்துற முருங்கை விதை. இது முருங்கை ரகம். இப்போ வந்து முருங்கை வந்து கிட்டத்தட்ட அறுவடை காலம் முடிஞ்சது நமக்கு. அப்போது 1 2 காய்கள் தான் மரத்தில் 10.